ஹலோ, என்ன செய்றீங்கங்க?
ம்.
ஏன் நான் வந்து ட்ரெஸ்ஸு கூட மாத்தல, அதுக்குள்ளே நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், அப்படின்னா நீ ட்ரெஸ் மாற்றுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருக்கேன்.
ஆ, அப்படின்னா டெய்லி நீங்களே சமைச்சிருங்களேங்க, எதுக்கு எனக்காக வெயிட் பண்ணுறீங்க?
உனக்காக இப்போ யார் வெயிட் பண்ணா?
ஆ,
டெய்லியில் பாதி டெய்லி நாங்கள் தானே செய்கிறோம்.
என்னது தோசை செய்வீங்க, வேற என்ன செய்வீங்க? அது பெரிய மலை அந்த தோசையை செய்கிறதுக்கு இல்லை. இதில் டெய்லி செய்கிறாங்களாம் இவங்க. தோசை நல்லா சுடுவீங்க, அதனால சரி ஓகே இருக்கட்டும் செய்யுங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
எல்லா வேலையும் என்னமோ நீங்களே செய்கிற மாதிரி சொல்கிறீங்க. இது என்ன சாப்பாடு சொல்லுங்கள்? வெறும் தண்ணியாக மிதக்குது.
இன்னைக்கு வந்து அவசர அடி ரங்கா.
அப்படின்னா
அவசர அடி ரங்கான்னா உப்புமான்னு அர்த்தம்.
உப்புமாவா? ரவா உப்புமாவா? என்ன உப்புமா?
அதுதான் ரவா உப்புமா தான்.
ரவா உப்புமா தானே. அதுக்கு இவ்வளோ தான் தண்ணி வைக்கணுமா? ஆ, அதுக்கு இவ்வளோ தண்ணி வைக்கணுமா?
ரவா உப்புமா, ஆமாம்.
Okay okay super. ஆனால் இது வரைக்கும் எனக்கு ரவா உப்புமா மட்டும் செய்யவே தெரியாது, உண்மையை ஒத்துக்கிறேன் நான்.
ம்.
அதனால நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்கல்ல.
இப்போ தான் தோசை செய்ய தெரியாது, அதனால நீங்கள் தோசை செய்கிறீங்கன்னு சொன்னேன்.
ஏய், தோசைலாம் எனக்கு செய்ய தெரியும்.
இப்போ அடுத்து ரவா உப்புமா உனக்கு செய்ய தெரியாது, அதனால தான் ரவா உப்புமா செய்யுங்கன்ற.
அப்பெல்லாம் கிடையாது, தோசைலாம் எனக்கு சுட தெரியும். ஆனால் அதனால நீங்கள் தோசை வந்து நல்லா பேப்பர் மாதிரி சுடுவீங்களா, அதனால் உங்களை சுட வச்சிட்டேன்.
ம்.
அப்புறம் இன்னொரு வேலை என்னது, இந்த உப்புமா, ரவா உப்புமா. இந்த ரவா உப்புமா எனக்கு செய்யவே தெரியாது, உண்மை அதுதான். அதனால் அதையும் செய்கிறீங்க. உடனே எல்லா சமையலும் நீங்களே செய்கிற மாதிரியே சொல்லாதீங்கங்க.
ம்.
ம்.
சரி,
அப்போ நான் வீட்டில் இது வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே செஞ்சு கொடுத்ததே கிடையாதா? உண்மையை சொல்லுங்கள்.
போய் சீக்கிரம் கருவேப்பிலை எங்கேயாவது இருந்தால் பறிச்சுட்டு வா.
கருவேப்பிலையா? அதெல்லாம் செய்ய முடியாது, என்னால் போக முடியாது. சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்க வந்தால் உடனே என்னைய வேலை வைக்கிறீங்க பார்த்தீங்களா?
ம்.
இன்றைக்கி வந்து நான் ரெஸ்ட்டு, நீங்கள் வந்து உப்புமா செஞ்சு கொடுக்கணும், நான் சாப்பிடணும். ஓகேவா? அதுதான் என்னோடய வேலையாக நான் இன்றைக்கி நினச்சிட்ருக்கேன். சீக்கிரமாக செஞ்சு கொடுங்கங்க, பசிக்குது.
ம் ம் செஞ்சு கொடுத்துருவோம்.
வெரி ஃபாஸ்ட், சீக்கிரம் சீக்கிரம்.
போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இது பண்ணு போ.
ம். இதை வந்து நீங்கள் நான் வரும்போதே செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கம கம கமன்னு வாசனையாக இருக்கும்.
ம்.
சூப்பராக வந்தோடனே சாப்பிட்ருப்பேன்ல. இவ்வளோ லேட் பண்ணிகிட்ருக்கீங்க. நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சு வைக்க வேண்டியதானே?
C C C C C C C C C C.
எப்பா என்னைக்கோ ஒரு நாள் செய்கிறீங்க, உடனே சீனு ஓவராக போடாதீங்க. அப்போ டெய்லி சமைக்கிற நாள்லாம் என்ன சொல்லணுமா? ம்.
போதும், ட்ரெஸ்ஸை மாற்று, டைம் ஆகுதுல்ல,
சரி ஓகே.
முடிய போகுது சாப்பாடு, திரும்ப சாப்பிட்ணும்.
ம்.
என்னைக்கோ ஒரு நாள் சமைச்சிட்டாங்களாம்ப்பா. அதை வந்து இப்போ வந்து ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க செய்வாங்க, என்ன செய்வாங்கன்னா உப்புமா செய்வாங்க, தோசை ஊற்றுவாங்க, சூப்பராக தோசை ஊற்றுவாங்க, உப்புமா நல்லா செய்வாங்க. அதனால் அவங்கள சமைக்க வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்க. சரி இருக்கட்டும், நம்ம மேலே தானே கோவமாக இருக்க முடியும், வேறு யார் மேலேயும் கோவமாக இருக்க முடியாதுல்ல. அதனால் அவங்க சமைச்சிட்டே இருக்காங்க. உப்புமா ரெடி ஆகிட்டுருக்கு. நானும் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு உப்புமா சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். சரி ஓகே நட்புறவுகளே வாங்க, கண்டிப்பாக நீங்களும் வாங்க, உப்புமா சாப்பிட்லாம். ரவா உப்புமா யாருக்கெல்லாம் பிடிக்காதோ சொல்லுங்கள், பிடிச்சவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? எனக்கு உப்புமாலாம் பிடிக்காது, இருந்தாலும் இன்றைக்கி அவங்க ஆசைக்காக நானுமே கொஞ்சம் உப்புமா சாப்பிட்லான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். சரி ஓகே பாய். இவ்வளோ நேரம் எங்களோட வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நட்புறவுகளே. பாய்.